நம்ம ட்ரியம் ஷோரூம்குள்ளே வரும்போது இருக்கலே கம்மி காஸ்ட்டுக்கு ஒரு வண்டி வாங்கணும்னு சொல்லி நினச்சி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ரெண்டு வண்டிகள் வந்து இருக்குது. ஸோ அந்த ரெண்டு வண்டிகளும் என் பக்கத்தில் இருக்குது. ஒன்று வந்து ட்ரியூம்லேருந்து வரக்கூடிய ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி, இன்னொன்று வந்து ட்ரியூம்போட டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி speed T four. So இந்த ரெண்டு வண்டியுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் இதில் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ என் பக்கத்தில் இருக்க இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து ஆன் ரோட் காஸ்ட்டுக்கு வந்து சேல் சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஸ்பீட் டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கும்போது வேறு என்னென்ன வித்தியாசங்கள்லாம் இருக்குது, இந்த காஸ்ட் வித்தியாசம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே முன்னாடி இருந்து பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடில் வந்து உங்களுக்கு அப்சைட் டவுன் ஃபோர்க்கு வந்து கொடுத்துருக்கிறத வந்து பார்க்க முடியும். அதே வந்து இந்த டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் இருக்குது அப்படின்றத பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியும். இந்த ரெண்டு வண்டிக்குள்ள மேஜரான சேஞ்ச் அப்படின்றது இது ஒரு விஷயம். ஸோ அடுத்ததான் இந்த வண்டியோட டயரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடில் வெலஸ்ட்ரியன் டயர் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நூற்றி பத்துக்கு எண்பது செக்ஷன் டயர் வந்து இதில் வரும். அதுவே இந்த டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஆர்எஃபோட டயர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நூற்றி பத்துக்கு எழுபது செக்ஷன் டயர் வந்து இதில் வரும். அதாவது பெரிய சேஞ்சஸ் இருக்காது, வண்டி ஓட்டும்போது இந்த சேஞ்சஸ் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் இதுவும் வந்து ஒரு சேஞ்ச் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணாவது சேஞ்ச் வந்து இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடில் உங்களுக்கு இம்மொபைலைசர் கீ வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதுவே இதில் பார்த்தீங்க அப்படின்னா டி ஃபோரில் நார்மலான கீ வந்து வரும். அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு வந்து வித்தியாசத்தை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அடுத்ததாக ஒரு சேஞ்ச் அப்படின்றது இந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஹேண்டில் பாரை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் ஃபினிஷில் வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுவே இந்த டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் கலரில் பவுட்ரு கோட்டடு ஹேண்டில் பார்ஸ் வந்து வர மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடில் உங்களுக்கு ரைட் பை ஒயர் அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்டில் ஒயர்லெஸ்ஸான, அதாவது ஆக்சலரேட்டர் கேபிள் இல்லாமல் இந்த ஆக்சலரேட்டர் கேபிள் வந்து ஆக்சலரேட்டர் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதுவே இந்த டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சலரேட்டர் கேபிள் வந்து இருக்கிறத வந்து ஓப்பனாகவே வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கும் இதுக்கும் மேஜரான சேஞ்சஸ் அப்படின்றது இதுதான். அது போக அடுத்ததாக இந்த வண்டியோட இன்ஜின் இன்ஜினை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் கொடுத்துருக்கிறதும் ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு புள்ளி பதினஞ்சு சிசி இன்ஜின் தான் இதில் வருது. அதே மாதிரி டி ஃபோர்லேயும் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு புள்ளி பதினஞ்சு சிசி இன்ஜின் தான் வருது. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது பிஎஸ் பவர் அதிகபட்சமாக இந்த வண்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து அதிகபட்ச டார்க்காக வந்து இந்த வண்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுவே இந்த டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தோரு பிஎஸ் பவர் அதிகபட்சமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி முப்பத்தி ஆறு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து அதிகபட்ச டார்க்காக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போது பவரில் மட்டும்தான் இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் டார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதிலேருந்து இதுக்கு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கு தான் வந்து கம்மியாக இருக்குது. அப்படிங்கும்போது வண்டியை ஓட்டி பார்க்கும்போது இந்த வண்டியை விட இந்த வண்டி வந்து ஏதாச்சும் ஒரு விதத்தில் குறைவாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் டார்க் வந்து கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கிறதுனால வண்டி ஓட்டும் போது உங்களால் அந்த பெரிய வித்தியாசத்தை வந்து அதில் ஃபீல் பண்ண முடியாது அப்படின்றது தான் ஃபேக்ட். ஸோ இது போக டிசைன் வைஸில் இன்னும் சில விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடில் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லைட் ஹோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அலுமினியமில் வந்து இந்த ஹோல்டர் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். அதுவே இந்த டி ஃபோரில் பார்க்கும்போது உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் தான் வந்து இந்த ஹெட்லைட் ஹோல்டர் வந்து இருக்குது. ஸோ அது போக இந்த மட்கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடில் எக்ஸ்ட்ரா வந்து இந்த யூஎஸ்டி பக்கத்துலேயே வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் மட்கார்டை ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஹோல்டர்ஸ் வந்து டிசைனில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளைனான ஒரு டிசைன் இருக்க மாதிரி வந்து பார்க்க முடியும். இதுதான் வந்து மேக்ஸிமம் இந்த ரெண்டு வண்டிகளுக்குள்ள டிசைன் வைஸ் பார்க்கும்போது இருக்கக்கூடிய சேஞ்சஸ். ஸோ இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற இந்த வண்டியில் பின்னாடி இருக்கக்கூடிய சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து வெடஸ்டியன் அப்படின்ற டயர் தான் வந்து பிராண்ட் வருது. அதில் எம்ஆர்எஃப் டயரு. இதில் வந்து நூற்றி நூற்றி ஐம்பதுக்கு எழுபது செக்ஷன் டயர் வந்து கொடுத்துருப்பாங்க, பதினேழு இன்ச்சு டயர். அதுவே அந்த ஸ்பீட் டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டியில் பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எம்ஆர்எஃப் டயர் வருது அப்படின்றத பார்க்க முடியும் உங்களால். இதில் நூற்றி நாற்பதுக்கு எழுபது செக்ஷன் வந்து டயர் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போது இதில் வந்து வண்டியோட டயரோட டைமென்ஷன் மைல்டாக வந்து சேஞ்சஸ் ஆனாலும் கூட வண்டியை ரைட் பண்ணி பார்க்கும்போது பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படின்றது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. அதனால் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு வண்டியும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ மொத்தத்தில் இந்த வண்டியோட சேஞ்சஸ் அப்படின்றது இதுதான். அப்போது நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பவர் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வண்டிக்கு வந்து நீங்கள் போகலாம். எனக்கு அப்சைட் டவுன் ஃபோர்க் இருக்கும் வேணும், அதே மாதிரி வண்டி ஓட்டும் போது இன்னும் கொஞ்சம் ரைட் குவாலிட்டி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அப்சைட் டவுன் ஃபோர்க்கோட அதே மாதிரி குஷனிங் எஃபெக்ட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற இந்த வண்டிக்கு வந்து நீங்கள் போகலாம். அதுவே எனக்கு வந்து வேல்யூ ஃபார் மணியாக இருக்கணும், அதே மாதிரி சிட்டிக்குள்ளேயும் சூப்பராக இருக்கணும், ஹைவேஸுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா இந்த டி ஃபோருக்கு வந்து நீங்கள் போகலாம். வேல்யூ ஃபார் மணி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் மாற்றி அமைச்சு இந்த டி ஃபோரை வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணி மாடலாக வந்து இப்போ ட்ரீம் ஷோரூமில் இருக்கிறதுலே காஸ்ட்லி கம்மிக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை வந்து வாங்குற மாதிரி இப்போ வந்து லான்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு நாலு கலரோட இந்த கலர் வந்து இருக்குது. அது என்னென்ன கலர் அப்படின்றதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு மேலே ஐ பட்டனில் வந்து நான் லிங்க் தரேன். இன்கேஸ் வந்து உங்களால் ஒரு புது பைக்குக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யூஸ்டு பைக் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மக்கிட்டேயே நம்மளோட ஓன் ஆப் சிஎஸ் பாக்கெட் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அது வந்து நம்ம கிரியேட் பண்ணது, பட் அதில் நம்ம பைக் வந்து சேல் பண்ணுறதில்ல. நிறையா டேரக்ட் ஓனர்ஸ் வந்து அதில் வண்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நிறையா காலேஜ் பசங்க வந்து வண்டி வா பார்க்குறவங்களும் அதில் வந்து வண்டி தேடிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஆப். அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், ஜஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரைட்னஸ் ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ சிஎஸ் பாக்கெட் ஆப் வந்து இதுதான். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். இதில் வந்து யூஸ்டு காரு, யூஸ்டு பைக்கு, அது போக used commercial vehicle, new commercial vehicle, new பைக்கெல்லாம் வந்து இதில் பார்க்க முடியும். அது போக ஏதாச்சும் ஆஃபர்ஸ் இருந்ததுனாலும் நாங்கள் இந்த இடத்துல வந்து போட்டுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி யூஸ்டு பைக்குள்ளே போனீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு சிலது டேரக்ட் ஓனர்ஸாக இருக்கும், அதே மாதிரி ஒரு சிலது வந்து டீலர்ஸோட தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் ஓனரை வந்து நீங்கள் டேரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணி வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் டேரக்ட் ஓனரோட பைக்ஸ். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு தேவையான பைக்கை வந்து இதில் நீங்கள் தேடிக்க முடியும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஒரு செகண்டில் செகண்ட் ஹேண்டில் தான் ஒரு வண்டி அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் தேடி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரடோட டாப் ஸ்பீடு அப்படின்றது நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவராக இருக்குது. இந்த டி ஃபோரோட டாப் ஸ்பீடுன்றது நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவராக இருக்குது. பத்து கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்றது ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. அது போக கண்ணுக்கு தெரியாத டிஃபரன்ஸ் அப்படின்னா இந்த வண்டியோட சீட் ஹைட் அப்படின்றது உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூறு எம்எம் சீட் ஹைட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த டி ஃபோர் வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூற்றி ஆறு எம்எம் சீட் ஹைட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆன் ரோட் காஸ்ட்டுக்கு வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்பீட் டி ஃபோர் அப்படின்ற இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ என் பக்கத்தில் இருக்க ரெண்டு வண்டிகளோட வித்தியாசத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அட்லீஸ்ட் ஒரு பேசிக்கான ஒரு ஐடியா வந்து கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன், ரெண்டு வண்டியில் எந்த வண்டி வாங்கலாம் அப்படின்னு. இப்போ மறுபடியும் இந்த ரெண்டு வண்டியோட ரேட்டை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஸ்பீட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்பீட் டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வித்தியாசத்தில் வந்து இந்த ரெண்டு வண்டிகளுக்குள்ள வித்தியாசம் வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இதை தாண்டி வேறு ஏதாச்சும் தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா ஷோரூமோட ஸ்டாஃப் காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். இந்த ஷோரூம் வந்து கோயம்புத்தூர் நீலாம்பூர் நீலாம்பூரில் வந்து இருக்குது ட்ரீம் ஷோரூமு. அதோட கூகுள் மேப் லொக்கேஷனையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.